திருவள்ளூரில் மூன்றாவது பிரம்மாண்ட புத்தகத் திருவிழா சனிக்கிழமை தொடங்கியது. திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே மாவட்ட எஸ்பி அலுவலகம் செல்லும் வழியில் பிரம்மாண்ட புத்தகத் திருவிழா அரங்கு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த அரங்கில் நூற்றுக்கணக்கான கடைகளில் 1000க்கும் மேற்பட்ட தலைப்புகளில் 10,000க்கும் மேற்பட்ட புத்தகங்கள் மக்களின் பார்வைக்காக வைக்கப்பட்டுள்ளன. இந்த புத்தக திருவிழாவில் நீட் பயிற்சி, குரூப் 1, குரூப் 2 மற்றும் அனைத்து வகையான பயிற்சி தேர்வுகளுக்கான புத்தகங்கள் மற்றும் கல்வி, அரசியல், ஆன்மீகம், மருத்துவம், சித்த மருத்துவம் உள்ளிட்ட அனைத்து வகையான தலைப்புகளில் ஏராளமான புத்தகங்கள் குவிந்துள்ளன. இந்த புத்தக திருவிழாவையொட்டி தினசரி விழா மேடையில் பள்ளி மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகள் மற்றும் தினசரி புகழ்பெற்ற பேச்சாளர்களின் பட்டிமன்றம், கருத்தரங்கம் ஆகியவை தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. சனிக்கிழமை திண்டுக்கல் ஐ. லியோனி மற்றும் பட்டிமன்ற பேச்சாளர் எஸ். ராஜா ஆகியோரது பட்டிமன்றங்கள் பெரும் நகைச்சுவையாக நடந்து முடிந்தன. ஞாயிற்றுக்கிழமை மாலை கவிஞர்கள் கவிதாசன், வெயில் யுகபாரதி அவர்களது கவிதைகளும், சொல்லரசி பர்வீன் சுல்தானாவின் ஊக்கமளிக்கும் சிறப்பான பேச்சும், எழுத்தாளர் பாவா செல்லதுரையின் சிறப்பான பேச்சும் நடைபெறுகிறது. திங்கட்கிழமை கலைமாமணி கு. ஞானசம்பந்தம், புலவர் ராமலிங்கம், ஐஏஎஸ் வே. இறையன்பு, சுந்தர ஆவுடையப்பன் ஆகியோரது சொற்பொழிவுகள் நடைபெறுகின்றன. செவ்வாய்க்கிழமை விஜய் டிவி புகழ் நீயா நானா கோபி, கோவை சாந்தாமணி அவர்களுடைய சிறப்பான பேச்சும் உள்ளது. மேலும் தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியில் செந்தில் கணேஷ், ராஜலட்சுமி, சுகி சிவம், ராஜ்மோகன் ஆகியோரது சொற்பொழிவுகளும், சண்முக வடிவேல், பாரதி கிருஷ்ணன், ஈரோடு மகேஷ் ஆகியோரது சொற்பொழிவுகளும் நடைபெறுகின்றன. தற்போது பள்ளி, கல்லூரி மாணவர்கள் மற்றும் புத்தக ஆர்வலர்கள் திருவள்ளூர் மாவட்டம் மட்டுமல்லாமல் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து வந்து இங்கு புத்தகங்களை பார்வையிட்டு தங்களின் தேவைகளுக்கேற்ப அள்ளிச் செல்கின்றனர். இந்த புத்தக கண்காட்சியை திருவள்ளூர் மாவட்ட மக்கள் அனைவரும் பார்வையிட்டு பயனுள்ளதாக மாற்றும்படி மாவட்ட நிர்வாகம் சார்பில் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
நான் ஊத்துக்கோட்டையிலேருந்து வரேன். திருவள்ளூரில் வந்து புத்தக கண்காட்சி ரொம்ப நல்லா இருந்தது. பொதுவாக மெட்ராஸில் மட்டும்தான் இருக்கும். சின்ன பிள்ளையில இருந்தப்பயே நான் புத்தக கண்காட்சி விருப்பமாக போவேன்.
இங்கே வந்து சின்ன பசங்க கலரிங் புக்லேருந்து பெரிய பசங்களுக்கு எல்லா புக்லேருந்து ஆன்மீகம் எல்லாமே எல்லா கலெக்ஷன்ஸும் இருக்குது.
ஆ, சொல்லு சொல்லு.
அதாவது சென்னையில் இருந்த அந்த கண்காட்சி இங்கே வந்த மாதிரி இருக்குது வீட்டுக்கிட்ட.
ம்.
ஆமாம், ரொம்ப இஷ்டம். நான் அமிஞ்சிக்கரையில் இருந்தேன்.
சரி.
அப்போல்லாம் சென்ட் ஜார்ஜ் ஸ்கூலில் தான் நடக்கும் புக் ஃபேர். அதனால கிட்ட நடந்து போயிட்டு நான்
ம். இப்போ இது சென்னையோட அளவுக்கு இருக்கா இந்த புத்தக கண்காட்சி?
இருக்கு இருக்கு, அங்கே அளவுக்கு இருக்கு. இப்போ வந்து வீடு மாறி வந்துட்டோம் நாங்கள்.
ம். சரி.
அதனால அங்கே போக முடியல. வீட்டுக்கிட்ட இருந்தது நல்ல வாய்ப்பாக இருக்கு.
வணக்கம், என் பெயர் எபினேசர். இது நம்ம திருவள்ளூர் மாவட்டத்தில் நடக்கிற மூணாவது புத்தக திருவிழா. முதல் புத்தக திருவிழா வந்து நம்ம இதே இடத்துல நடந்தது. ரெண்டாவது புத்தக திருவிழா ஆவடியில் நடந்தது. மூணாவது புத்தக திருவிழா மீண்டும் இதே இடத்துல நடைபெறுது. ஆனால் முதல் புத்தக திருவிழா ஒப்பிடும்பொழுது புத்தகங்களுடைய வரவு என்பது கொஞ்சம் குறைவு தான். அதை கம்பேர் பண்ணும்போது இப்போ நிறைய பேருடைய வருகையும் குறைவாக தான் இருக்குது. இன்னும் அதிக நிறைய புத்தகங்களுடைய கலெக்ஷன்ஸ் வந்தால் இன்னும் நல்லா இருக்கும். ஆகவே அடுத்து வர புத்தக கண்காட்சிகளில் இன்னும் நிறைய புத்தகங்களை இதில் விநியோகிப்பதற்கு நம்முடைய அரசு முயற்சி செய்யலாம். அதே மாதிரி நிறைய அரசு பள்ளி பிள்ளைகள்லாம் வராங்க. அவங்களுக்கு வந்து போகிற எல்லா பிள்ளைகளுக்கும் ஏதோ ஒரு புத்தகத்தை நம்முடைய திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய சார்பாக கொடுத்தா ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அந்த பிள்ளைகளுக்கு ஒரு என்கரேஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். அவர் மலிவு விலைக்கோ இல்லை இலவசமாக கூட கொடுக்கலாம். அதே மாதிரி நிறைய சொற்பொழிவுகள் மட்டுமே கொடுத்துருக்காங்க. அந்த சொற்பொழிவுகள் மட்டுமே இல்லாமல் பண்பாட்டு கலை நிகழ்ச்சிகளை இன்னும் அதிகமாக ஊக்கப்படுத்தினா இந்த புத்தக திருவிழாவில் பண்பாட்டினுடைய அந்த கலை நிகழ்ச்சிகளுடைய தாற்பயமும் வெளிப்படும்ன்றது எங்களுடைய கருத்து. மற்றபடி நம்முடைய மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கிற வகையில இந்த புத்தக திருவிழா அமைஞ்சிருக்கு. இதற்கான எல்லா ஏற்பாட்டையுமே செய்த நம்முடைய மாவட்ட ஆட்சியர் மற்றும் உள்ளிட்ட எல்லா அலுவலர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் திருவள்ளூர் மாவட்டத்தின் சார்பாக, பொதுமக்கள் சார்பாக நன்றி.
வணக்கம், என்னோட பேரு டாக்டர் எஸ் சுதா. நான் நாட்டு நலப்பணித்திட்ட அலுவலராக இருக்கேன். இந்த புத்தக கண்காட்சி திருவள்ளூர்ல இது மூணாவது முறை. நான் மூணாவது முறையா வந்துட்டு இருக்கேன். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா மாணவர்கள், பொதுமக்கள் எல்லாருமே வந்துட்டு இருக்காங்க. ஸோ நல்ல ஒரு ஒருங்கிணைப்பு செஞ்சிருக்காங்க. நேற்று முதல் நாள் நிகழ்வுல வந்து திண்டுக்கல் லியோனி ஐயா தலைமையில நடந்த பட்டிமன்றத்துக்கு வந்திருந்தோம். மாவட்ட ஆட்சித்தலைவருடைய சிறப்பான ஏற்பாடு. ஆட்சித்தலைவர் மட்டுமல்ல, அரசு அலுவலர்கள் எல்லாருமே ஒருங்கிணைச்சு மாணவர்களுடைய அந்த வாசிப்பு திறனை மேம்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக தான் இந்த புத்தக திருவிழா நடக்குது. ஸோ பெரியவங்க, பெற்றவர்கள் வருவதை விட பள்ளியில் படிக்கக்கூடிய, கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து ஒவ்வொரு புத்தகத்தையும் நீங்க வாங்குறதை விட இந்த புத்தகத்தை எடுத்து நீங்க வாசிக்கும் போதே உங்களுக்கு தெரியும். எந்த ஒரு புத்தகம் நீங்க வாசிக்கும் போது உங்க மனசை தொடுதோ அந்த புத்தகம் தான் தலை சிறந்த புத்தகமா இருக்கும். ஸோ எல்லாருமே வாங்க, பயனுள்ள இந்த புத்தக கண்காட்சியை பயன்படுத்திக்கோங்க. இங்க வந்து தமிழக அரசு வந்து நீங்க அந்த புத்தக கண்காட்சி சுத்திட்டு வந்து வெளியில வர்றதுக்கான ஒரு வாசற்படி இருக்கு. அதுக்கு பக்கத்திலேயே தமிழக அரசாங்கம் ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய அலுவலர்கள் இருக்காங்க. என்ன அப்படின்னா, நீங்க குரூப் 1 எக்ஸாம் எழுதுறீங்க, டிஎன்பிஎஸ்சி எழுதுறீங்க, அரசு போட்டித் தேர்வுகள் நீங்க எது எழுதினாலும் அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, அங்க வந்து நீங்க உங்களுடைய மொபைல் நம்பர் ரெஜிஸ்டர் பண்ணி ஒரு QR scan, அந்த கோடை வந்து ஸ்கேன் பண்ணிட்டீங்கன்னா போதும். அதுல உங்களுக்கு தேவையான தகவல்கள் எல்லாமே அரசாங்கம் இலவசமா கொடுக்குறாங்க. இந்த புத்தக கண்காட்சியில நிறைய போட்டித் தேர்வுகளுக்கான புத்தகங்களும் இருக்கு. மாணவர்களுக்கு பயனுள்ள நீதி கதைகள், விடுகதைகள், பழமொழிகள் எல்லாமே இருக்கு. ஸோ வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க.
நன்றி.
என்னோட பேர் காதம்பரி. நான் வந்து இந்த புக் ஃபேருக்கு தேர்ட் இயராக வந்துட்டு இருக்கேன். இங்கே நிறைய புக்ஸ் கிடைக்கும். எல்லா டைப் ஆஃப் புக்ஸும் நம்ம வாங்கலாம். உங்களுக்கு ப்ரைஸும் லோயஸ்ட் ப்ரைஸ், அதாவது டிஸ்கவுண்ட் ரேட்டில் உங்களுக்கு புக்ஸ் கிடைக்குது. உங்கள் குழந்தைங்களும் கூப்பிட்டு வந்து வாங்கலாம், பெரியவங்களும் வாங்கலாம். எந்த மாதிரி சப்ஜெக்ட் வேணுனாலும் வாங்கலாம். இங்கே கதை புக்குன்னு வாங்குறது ரொம்ப ரேரான ஸ்டோரி புக்கு, ரேரான திங்ஸு, இப்போ ரேரான புக்ஸ் எல்லாமே வாங்கிக்கலாம். இங்கே வந்து போகிறதுனால ரொம்ப கிட்ட தான் இருக்குது, திருவள்ளூரில் தான் இருக்குது. கலெக்டர் ஆஃபீஸ் கேம்பஸ் பக்கத்தில் தான் போட்டு வச்சுருக்காங்க. வந்தீங்கன்னா எல்லாருமே பயன்பெறலாம்.
அனைவருக்கும் வணக்கம். திருவள்ளூர் மாவட்டத்தின் சார்பாக இன்று திருவள்ளூர் மாவட்டத்தில் மூன்றாவதாக புத்தக கண்காட்சி நடைபெற்றுக் கொண்டு இருக்கிறது. முதல் புத்தக கண்காட்சி தமிழக வரலாற்றில் தமிழகத்திலே முதல் புத்தக கண்காட்சி திருவள்ளூர் மாவட்டத்தில் நடைபெற்றது. அதன் பிறகு இரண்டாவதாக ஆவடியில புத்தக கண்காட்சி நடைபெற்றது. இப்பொழுது மூன்றாவதாக நம்மளோட புதிதாக பொறுப்பேற்றுடைய நம்முடைய ஐயா மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் தலைமையில் மூன்றாவதாக புத்தக கண்காட்சி வெகு சிறப்பாகவும் மிகவும் பெருந்தன்மையாகவும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த வேளையில் நம்முடைய மாவட்ட நிர்வாகம், நம்முடைய கல்வி நிறுவனத்தின் சார்பாகவும் இந்த புத்தக கண்காட்சியில் கிட்டத்தட்ட மாணவர்கள், மாணவிகள், கல்லூரி மாணவர்கள் கிட்டத்தட்ட இதுவரை நேற்று வரை கிட்டத்தட்ட 700க்கு மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டிருக்கிறாங்க. இதில் வந்து புத்தகம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட கடைகள் புத்தக கண்காட்சியில் இருக்கிறது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா கல்லூரி மாணவர்களுக்காகவும், கல்லூரி மாணவர்கள் முடிந்த பிறகு அவங்களுக்கு பொதுத் தேர்வு, போட்டித் தேர்வு மற்றும் டிஎன்பிஎஸ்சி குரூப் 1, குரூப் 2, குரூப் 4, அதை தொடர்ந்து வந்து சிபிஎஸ்சி சிவில் சர்வீஸ் எக்ஸாம் எழுதுகிற மாணவர்களுக்கும் புத்தக கண்காட்சி நடைபெற்று புத்தகத்தில் அவ்வளோ தேவையான புத்தகங்களை இங்கே ஒரே நேரத்தில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் நம்முடைய மாவட்ட நிர்வாகம் ஏற்படுத்தி கொடுத்துக்கிறாங்க. என்னுடைய கல்லூரி மாணவர்களும் மற்றும் பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் அவங்களுக்கு தேவையான சின்ன குழந்தைகளை முதல்ல சிறுவர் படிக்கக்கூடிய புத்தகம் முதல் கதை புத்தகம் மற்றும் போட்டித் தேர்வு புத்தகம் அனைத்து மாணவர்களும் மிகவும் எல்லா குழந்தைகளும் சிறப்பாக கலந்துக்கிறாங்க. எல்லா குழந்தைகளும் புத்தகம் வாங்கிட்டு இருக்கிறாங்க. இதனுடைய மாவட்ட நிர்வாகம் சார்பாகவும், மாவட்ட நிர்வாகம் சார்பாகவும், நம்முடைய திருவள்ளூர் மாவட்டத்தின் சார்பாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.